நரேந்திர மோடி தனது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாக உள்ளது இது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியின் நூற்றி இருபத்தி ஏழாவது அத்தியாயமாகும் மக்கள் இந்த நிகழ்ச்சிக்கான தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா எண் மூலம் சமர்ப்பிக்கலாம் நரேந்திர மோடி செயலி அல்லது மை கவ் வழியாகவும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை ஆன்லைனிலும் பகிர்ந்து கொள்ளலாம் வரவிருக்கும் அத்தியாயத்திற்கான பரிந்துரைகள் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சனே தகைச்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்தியா ஜப்பான் உறவை மேலும் பலப்படுத்த ஆவலாக உள்ளேன் என கூறியுள்ளார் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி வளர்ச்சியை உறுதி செய்வதில் இரு நாடுகளிடையேயான ஆழமான உறவு முக்கியமானது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார் உள்நாட்டு பாதுகாப்புக்கு எதிரான குற்றங்களையும் அச்சுறுத்தல்களையும் முறியடித்தும் குடிமக்களின் உரிமைகளை பாதுகாப்பதன் மூலமும் சிறந்த துணிச்சல் மற்றும் அர்ப்பணிப்புடன் படையினர் பெருமை சேர்த்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தேசத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த தியாகிகளுக்கு மனமார்ந்த அஞ்சலி செலுத்துவதாக கூறியிருக்கிறார் காவல்துறையினரின் அசைக்க முடியாத துணிச்சலுக்கும் தன்னலமற்ற சேவைக்கும் காவலர் வீர வணக்க நாளில் தலை வணங்குவதாக மத்திய அமைச்சர் எல்முருகன் தெரிவித்துள்ளார் பணியின் போதான காவலர்களின் தியாகம் அனைவருக்கும் உத்வேகம் அளிப்பதாக கூறியுள்ள அமைச்சர் அவர்களின் அர்ப்பணிப்பும் துணிச்சலுமே நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கும் அரணாக திகழ்வதாகவும் தெரிவித்திருக்கிறார் பீகார் சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தலுக்கு முந்தைய நாள் மற்றும் வாக்குப்பதிவு நாளில் வெளியிடப்படும் அனைத்து அச்சு விளம்பரங்களுக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் ஊடக சான்றிதழ் மற்றும் கண்காணிப்பு குழுவிலிருந்து முன் சான்றிதழ் பெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது நியாயமான பிரச்சார சூழலை உறுதி செய்வதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணையம் தெரிவித்துள்ளது பீகார் சட்டமன்ற தேர்தல்கள் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் காலியாக உள்ள உதவி பிரிவு அலுவலர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது உதவி பிரிவு அலுவலர் உதவியாளர் உள்ளிட்ட மொத்த முப்பத்தி இரண்டு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது இதற்கு தகுதியானவர்களிடம் இருந்து வரும் நவம்பர் ஐந்தாம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன மாத சம்பளம் இருபதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து எழுநூறு ரூபாய் வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது எழுத்து தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் மேலும் விவரங்கள் அறியவும் விண்ணப்பிக்கவும் டிஎன்பிஎஸ்சி டாட் ஜிஓவி டாட் இன் என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்க்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது ஒரு சவரன் தங்கம் இரண்டாயிரத்து எண்பது ரூபாய் உயர்ந்து தொன்னூற்று ஏழாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது கிராமிற்கு இருநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து பனிரெண்டாயிரத்து நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது வெள்ளி விலை கிராமுக்கு நூற்று எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது ஒரு கிலோ பார்வெள்ளி ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஏழு காசாக உள்ளது கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர மாணவர்கள் முன்வரவில்லை என பாமக நிறுவனர் அன்புமணி தெரிவித்துள்ளார் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர் தனியார் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளிலும் குறைவாகவே விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்துள்ளது இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இந்நிலையில் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை திருவாரூர் நாகை தஞ்சை புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய எட்டு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரியலூர் திருவள்ளூர் பெரம்பலூர் கள்ளக்குறிச்சி நெல்லை தூத்துக்குடி குமரி ஆகிய பத்து மாவட்டங்களில் இன்று கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு நாளை அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது இருபது புள்ளி நான்கு சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகலாம் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது